Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் வர்த்தகம் நிறுத்தப்படும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கூற்றுக்கு இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், இந்தியா pakistan இடையிலான அணு ஆயுத போரை america தடுத்து நிறுத்தியதாக அந்நாட்டு அதிபர் donald trump கூறியுள்ளதன் பின்னணி என்ன? மேலும் இதற்கு இந்தியா அளித்துள்ள பதில் என்ன?
வணக்கம் கீதா. இந்திய pakistan இடையிலான அணு ஆயுத போரை america தடுத்து நிறுத்தியதாக அந்நாட்டு அதிபர் donald trump கூறியிருக்கிறார். america வில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்தியா pakistan இடையே போர் நிறுத்தம் சார்ந்து அமெரிக்க அரசு நிர்வாக ரீதியாக முக்கிய பங்காற்றியது என்றும், இரு தரப்புக்கும் வர்த்தக ரீதியான அழுத்தம் கொடுத்து போரை தவிர்க்க செய்தோம் என்றும், இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமானதாக இருக்கும் என கருதுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் அணு ஆயுதங்களை அதிகம் கொண்டுள்ள நாடுகளான இந்தியா pakistan இடையே போரை தடுத்து நிறுத்தி இருப்பதாகவும், அது நடக்காமல் போயிருந்தால் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த மோசமான மோதலை america தவிர்க்க செய்திருக்கிறது என்றும் அதை எண்ணி பெருமை கொள்வதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியா pakistan இடையே அதிக அளவில் வர்த்தகம் மேற்கொள்ள உள்ளோம் என்றும், இது தொடர்பாக இந்தியாவுடன் பேசி வருவதாகவும், விரைவில் பாகிஸ்தானுடன் பேசுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். தற்போது ட்ரம்ப் சவுதி அரேபியா சென்றிருக்கிறார். அங்கு ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்று பேசும்போது, நான் பதவியேற்ற நாளிலேயே போரை விரும்ப மாட்டேன் என்று கூறினேன் என்றும், அதனால் தான் இந்தியா pakistan இடையே நடைபெற்று வந்த சண்டையை பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன் என்றும் கூறியிருக்கிறார். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இந்த உடன்பாட்டை எட்ட வைத்ததாகவும், நண்பர்களே வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், கொஞ்சம் வர்த்தகம் செய்வோம் என்று அவர்களிடம் நான் கூறினேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அணு ஏவுகணைகளை வர்த்தகம் செய்ய வேண்டாம் என்றும், நீங்கள் உருவாக்கும் அழகான பொருட்களை வர்த்தகம் செய்வோம் வாருங்கள் என்றும் தான் அழைத்ததாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியா pakistan தலைவர்கள் இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்கள் என்றும், மிகவும் வலுவான தலைவர்கள் என்றும், நல்ல தலைவர்கள் என்றும், புத்திசாலி தலைவர்கள் என்றும், எனவே சண்டையை நிறுத்திவிட்டார்கள் என்றும், சிறியதாக தொடங்கிய போர் நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டிருந்த நேரத்தில் அதில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலை உருவாகி இருந்த நிலையில் இந்த சண்டை நிறுத்தப்பட்டதாகவும், அதை நான் தான் நிறுத்தினேன் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ட்ரம்புடைய கருத்து என்பது இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிற நிலையில், போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் வர்த்தகம் நிறுத்தப்படும் என்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய கூற்றுக்கு இந்தியா மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் டெல்லியிலே செய்தியாளர்களை சந்தித்தார். pakistan உடனான பேச்சுவார்த்தை, ட்ரம்பின் வர்த்தக அச்சுறுத்தல் கூற்று உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் பாகிஸ்தானுடன் இருதரப்பு ரீதியாக மட்டுமே விவாதிக்கப்படும் என்பது இந்தியாவினுடைய நீண்டகால கொள்கை என்றும், pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவிடம் திரும்ப ஒப்படைக்கப்படுவது மட்டுமே நிலுவையில் உள்ள ஒரே பிரச்சனை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்தியா மற்றும் pakistan ஆகிய இரு நாடுகளுடனும் பகைமையை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்ளாவிட்டால் வர்த்தகம் நிறுத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் donald trump கூறினாரா என கேட்பது அமெரிக்க அதிகாரிகளுடன் வர்த்தகம் குறித்து ஒருபோதும் விவாதிக்கப்படவில்லை என்ற ஒரு உண்மையையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியா pakistan போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த அதிபர் டிரம்பின் அறிக்கைகள் குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டை இந்தியா அமெரிக்க அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறது என்றும் இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரஞ்சித் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். pakistan டிஜிஎம்ஓ தான் பேச்சுவார்த்தை நடத்த கோரிக்கை விடுத்தது என்றும், pakistan தளங்கள் மீது இந்திய விமானப்படை நடத்திய திறன்மிகு தாக்குதல் காரணமாக மட்டுமே போர் நிறுத்தத்தை pakistan முன்மொழிந்தது என்றும், பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற டிஆர்எஃப்க்கு தடை விதிக்க இந்தியா ஐநா பாதுகாப்பு சபையை அணுகும் என்றும் இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரஞ்சித் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடைய தாக்குதல்கள் அனைத்தும் வழக்கமான இலக்குகள் மீது நடத்தப்பட்டவையே என்றும், அணு ஆயுத தளம் குறித்த ஊகங்களை pakistan மறுத்திருப்பதாகவும், அணு ஆயுத மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது என்றும், ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக pakistan, சீனா மற்றும் துருக்கியினுடைய வான் பாதுகாப்பு ஆயுதங்களை பயன்படுத்தியதை இந்தியா கவனத்தில் கொண்டிருக்கிறது என்றும், இந்த தளவாடங்கள் எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தது என்பதை பாதுகாப்பு அமைச்சகம் விளக்கியுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவும் பாகிஸ்தானும் ராணுவ மோதலை நிறுத்தாவிட்டால் இரு நாடுகளுடான வர்த்தகத்தை america நிறுத்தும் என அச்சுறுத்தியதை அடுத்தே மோதல் முடிவுக்கு வந்ததாக donald trump கூறியதே இந்த சர்ச்சைக்கும் சலசலப்புக்கும் காரணமாக கூறப்படுகிறது. இந்தியா pakistan ராணுவ மோதல் முடிவுக்கு வந்துவிட்டதாக முதலில் தனது எக்ஸ் தளத்தில் அறிவித்தவர் அமெரிக்க அதிபர் donald trump. இரவு முழுவதும் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த முடிவு எட்டப்பட்டதாக கூறியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி நேற்று உரையாற்றுவதற்கு முன்னதாகவே செய்தியாளர்களிடம் பேசிய donald trump, India pakistan இடையே போர் நிறுத்தம் சார்ந்து அமெரிக்க அரசு நிர்வாக ரீதியாக முக்கிய பங்காற்றியது, இருதரப்புக்கும் வர்த்தக ரீதியான அழுத்தம் கொடுத்து இந்த போரை தவிர்க்க செய்தோம் என்று தெரிவித்தார். இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமானதாக இருக்கும் என கருதுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அப்போது மோடி பேசுவதற்கு முன்னதாகவே இந்த விவகாரத்திலே போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் வர்த்தகம் நிறுத்தப்படும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய கூற்றுக்கு இந்தியா மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரஞ்சித் ஜெய்ஸ்வால் இதை அழுத்தமாகவும் திட்டவட்டமாகவும் கூறியிருக்கிறார்.